அது ஒரு அழகான கிராமம் எங்கும் பச்சை போர்வை போர்த்திருக்கும் மலைகளுக்கு நடுவே சூழ்ந்திருக்கும் அங்கே நந்தவனக் கூட்டத்தினுள் நட்சத்திரமாய் மின்னும் ஒரு பேரழகி அவள் பெயர் ஆதிரா அவள் அங்கே மிகுந்த வருத்தத்துடன் நந்தவனத்தில் அமர்ந்து இருந்தாள் அவள் ஒரு தெய்வம்சம் பொருந்திய கோமாதா ஒன்றை வளர்த்து வந்தாள் கோமாதா ஏன் ஆதிரா இன்று இத்தனை சோகத்துடன் காணப்படுகிறாய் என்றது என் மனதில் எழுந்த சில கேள்விகளுக்கான பதிலை தெரிந்து கொள்ள வேண்டும் அதற்காக தான் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார் மனிதர்கள் தங்கள் வீட்டின் முன் என்ன மாதிரியான மரங்களை நட வேண்டும் ஒரு மனிதன் நெருக்கடி எதிரி பயம் தொழில் போட்டி போன்றவற்றை தவிர்க்க எந்த மாதிரியான மரங்களை வீட்டின் முன் வளர்க்க வேண்டும் என்று கோமாதாவிடம் கேட்டாள் ஆதிராவின் பேச்சை கேட்டு புன்னகைத்தை தெய்வம்சம் பொருந்திய கோமாதா இனி மனித குலத்தின் நன்மைக்காக ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டு உள்ளாய் இந்த உலகில் மரங்கள் மிகப்பெரிய பங்களிப்பை வகிக்கின்றது வீட்டின் முன் மரங்களை வளர்ப்பது மிகவும் நல்ல பலன்களை தருகின்றது மரங்களும் செடிகளும் நம் வீட்டின் அழகை மேம்படுத்துகிறது மேலும் வளிமண்டலத்தையும் சுற்றுப்புற சூழலையும் தூய்மையாக வைத்திருக்க உதவுகின்றது பொதுவாக மரங்களை வீட்டில் வளர்ப்பதன் மூலமாக எதிர்மறை ஆற்றலை தவிர்த்து நேர்மறையான சக்திகளை அதிகரிக்க முடியும் வீட்டின் மகிழ்ச்சியும் செழுமையும் அதிகமாகும் அதேபோல் வீட்டின் முற்றத்தில் நிற்கும் மரங்கள் கடவுளை போல வீட்டை பாதுகாக்கும் என்றது நான் ஒரு பழங்கால கதையை சொல்கிறேன் இந்த கதையை கேட்பவர்களின் நூற்றுக்கணக்கான பாவங்கள் அழிக்கப்பட்டு அவர்களது வறுமை நிலை மாறும் என்று கோமாதா கதையை சொல்ல ஆரம்பித்தது நண்பர்களே தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் முதல் முறையாக இந்த சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் வாங்க நண்பர்களே இப்பொழுது நாம் கதைக்குள் போகலாம் முன்னூறு சமயம் கந்தர்வம் என்ற அழகான நகரம் இருந்தது அந்த நகரத்தில் ஆருத்ரன் என்ற வியாபாரி தனது மனைவி சசுபித்ராவுடன் வசித்து வந்தார் ஆருத்ரன் விஷ்ணுவின் தீவிரமான பக்தர் அவர் தினமும் பெருமாளை வணங்கிய பிறகுதான் தன் அன்றாட வேலைகளை பார்க்கத் தொடங்குவார் கடவுளின் கிருபையால் அவர்களின் வீட்டில் எதற்குமே பஞ்சமில்லை இப்படியே பல நாட்கள் கடந்துவிட்டது ஆருத்திரின் மனைவி தனது வீட்டின் முற்றத்தில் சில செடிகளை நட்டு அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தாள் ஆனால் அவளுக்கு வீட்டின் முன் என்ன மாதிரியான மரங்களை வளர்க்க வேண்டும் என்பது பற்றி பொது அறிவு கிடையாது அவள் வைத்திருந்த மரங்கள் மற்றும் செடிகள் உடன் வாஸ்து தோஷங்களை உண்டாகும் செடிகளும் இருந்தன இதன் காரணமாக ஆறுதரன் தனது வியாபாரத்தில் நிறைய தொடங்கினார் அவரது வீட்டில் தினந்தோறும் சண்டை வந்து கொண்டே இருந்தது கணவரும் மனைவியும் தொடங்கினர் அவர்களை தங்கள் வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்களை சந்திக்க தொடங்கினர் அனைத்து வியாபாரங்களும் மூழ்கிவிட்டது அனைத்து செல்வங்களும் அழிந்துவிட்டது ஒருவேளை சாப்பிடக்கூட வழியில்லாமல் கவலைப்பட்டனர் தினமும் இரவு பசியோடுதான் தூங்கினர் வேறு எங்கு தேடியும் அவருக்கு வேலை கிடைக்கவே இல்லை பணம் இல்லாததால் புதிய தொழில் எதுவும் தொடங்க முடியவில்லை ஆருத்ரன் மனைவியின் நகைகளை விற்று இப்போதைக்கு நாட்களை கடத்தி வந்தார் இப்படி சுபித்ரா சில வாஸ்து தோஷம் உள்ள மரங்களை வீட்டில் நட்டதால் அவர்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டார்கள் ஆனால் அவர்கள் இருவருக்கும் இது பற்றி தெரியாது ஒரு நாள் மிகவும் சக்தி வாய்ந்த துறவி ஒருவர் ஆருதரன் வீட்டிற்கு வருகை புரிந்தார் அந்த துறவியை வரவேற்ற ஆருத்ரன் ஐயா இந்த ஏழையால் உங்களுக்கு எந்த வகையில் உதவி செய்ய முடியும் என்றான் உடனே துறவி தான் தற்போது புனித யாத்திரை தலங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் இன்றிரவு தங்கள் வீட்டில் இடம் தங்க கிடைக்குமா நான் பல நாட்களாக சாப்பிடவில்லை பசியோடு இருக்கின்றேன் சாப்பிட ஏதாவது கிடைத்தால் மிகவும் புண்ணியமாக இருக்கும் என்று கேட்டார் ஐயா இது எனது பாக்கியம் தயவு செய்து என் வீட்டுக்குள் வாருங்கள் என்று ஆருத்திரன் அந்த துறவியை வீட்டிற்குள் அமர வைத்தான் ஆருத்திரன் அந்த துறவிற்கு தன்னால் முடிந்த சேவைகளை செய்து வந்தார் ஆனால் அவருக்கு உணவு சமைக்க அவனிடம் போதுமான தானியங்கள் இல்லை எனவே தன் மனைவி சுபித்ராவை அழைத்து நம் வீட்டிற்கு வந்திருக்கும் துறவி மிகவும் மகிமை வாய்ந்தவர் கண்டிப்பாக அவரது வயிற்றுப் பசியை போக்க நாம் ஏதாவது ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும் நான் கிராமத்திற்கு சென்று தெரிந்தவரிடம் இருந்து கொஞ்சம் பணம் வாங்கி வருகிறேன் என்றபடி ஆருத்திரன் கிராமத்தில் உள்ள ஒரு வியாபாரி வீட்டிற்கு சென்று தற்போது தான் மிகுந்த கஷ்டத்தில் இருப்பதாகவும் தயவு செய்து உதவி செய்யும்படியும் கேட்கிறார் ஆனால் அந்த வியாபாரி நீ உன் தொழிலில் நஷ்டமடைந்ததால் உனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்றுவிட்டாய் இப்பொழுது உன்னிடம் ஒரு ரூபாய் கூட கிடையாது பிறகு எப்படி என் பணத்தை திருப்பி தருவாய் என்று அந்த வியாபாரி கேட்கின்றார் ஐயா கண்டிப்பாக நான் உங்களிடம் பெற்ற பணத்தை திருப்பி தந்துவிடுவேன் ஒருவேளை அந்த பணத்தை திருப்பி தர முடியாவிட்டால் நீங்கள் தாராளமாக என் வீட்டை எடுத்துக் கொள்ளுங்கள் இதற்கு சம்மதித்த அருதிரன் வியாபாரியிடம் இருந்து பணம் பெற்றுக் கொண்டு வீடு திரும்பினார் அதற்கு பிறகு அவர் தன் மனைவியிடம் நீ இந்த துறவிற்கு உணவு தயார் செய் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றார் ஆருத்ரன் இவர் மனைவி உணவு சமைத்த பிறகு அந்த துறவிக்கு உணவு பரிமாறனர் இதனையெல்லாம் பார்த்த துறவி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார் சாப்பிட்ட பிறகு அவர் ஆருதரனிடம் மகனே உனது பக்தி மற்றும் மரியாதையை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன் நீ விரும்பியதைக் கேள் கண்டிப்பாக நான் அதை நிறைவேற்றுவேன் என்கிறார் மகாத்மா அவர்களே தங்கள் ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு இருந்தால் போதும் எதுவுமே வேண்டாம் ஆனால் எனக்கு ஒரு உண்மை மட்டும் தெரிய வேண்டும் நான் விஷ்ணு பகவானின் தீவிர பக்தை அவரை வணங்காமல் என் வாழ்வில் நான் எந்த ஒரு காரியத்தையும் செய்தது கிடையாது ஆனால் எந்த பாவத்தின் காரணமாக நான் இவ்வளவு பெரிய துன்பத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது இதற்கு என்ன காரணம் இந்த வறுமையை அகற்ற நான் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள் அதற்கு துறவி நீ ஒரு காரியம் செய் நீ உன் வீட்டுக்கு முன் உள்ள மரங்களை அகற்றி நல்ல பலன்களை தரக்கூடிய மரங்களை வளர்த்து வா என்று அறிவுரை கூறினார் மகாத்மா அவர்களே ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவு வீட்டின் முன் எந்த மாதிரியான மரங்களை வளர்க்க வேண்டும் என்ன மாதிரியான மரங்களை வளர்க்க கூடாது தயவு செய்து எனக்கு விவரமாக சொல்லுங்கள் என்று வேண்டினான் அதன் பிறகு வீட்டின் முன் என்ன மாதிரியான மரங்களை வளர்க்க வேண்டும் என்று சொல்லத் தொடங்கினார் துறவி மகனே அரச மரத்தை தொடுவதன் மூலமாக மகாலட்சுமியின் அருளை நம்மால் பெற முடியும் அரச மரத்தில் மும்மூர்த்திகளும் வாசம் செய்கின்றனர் அமாவாசை தினத்தன்று அரச மரத்திற்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தார் ஆயிரம் பசுக்களை தானம் செய்ததற்கான பலனை நம்மால் பெற முடியும் இந்த உலகத்தில் அரச மரத்தை போன்ற புனிதமான மரம் கிடையாது அரச மரத்தின் கிளைகளை உடைப்பது மரத்தை வெட்டுவது பாவமாக பார்க்கப்படுகின்றது அஸ்வமேத யாகம் நடத்துவதால் கிடைக்கும் பலன்களை ஒரு அரச மரம் வளர்ப்பது கொடுக்கும் ஆனால் இந்த மரத்தை வீட்டில் நடக்கக்கூடாது வாஸ்து சாஸ்திரத்தின்படி அரச மரத்தை நடுவதால் எந்த பாதிப்பும் இல்லை ஆனால் அது வளர்ந்து வீட்டின் அடித்தளத்தை சேதம் ஏற்படுத்திவிடும் அந்த சூழலில் அதனை வெட்ட வேண்டிய நிலை ஏற்படும் அரச மரத்தை வெட்டுவது மிகப்பெரிய பாவமாகும் அதை வெட்டி பாவத்தை சேர்ப்பதை விட நாடாமல் இருப்பது நல்லது மகனே இப்பொழுது நான் மற்றொரு மரத்தை பற்றி உங்களுக்கு சொல்கின்றேன் நெல்லிக்காய் மிகவும் பிரபலமானது மிகவும் புனிதமானது நெல்லிக்காய் விஷ்ணுவுக்கு மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது இதை சாப்பிடுவது எல்லா பாவங்களில் இருந்தும் நிவாரணம் அளிக்கிறது வீட்டின் முன் எந்த நெல்லி மரம் இருக்கின்றதோ அங்கு துருசக்தி நுழையாது அந்த வீடுகளில் விஷ்ணு பகவானும் லட்சுமி தேவியும் வாசம் செய்வார்கள் மூன்றாவது அசோக மரம் அசோக மரத்தை தேவதைகள் வசிக்கின்றனர் இந்த வீட்டின் முன் அசோக மரம் இருக்கின்றதோ அந்த வீட்டில் நான் வாசம் செய்வேன் என்று மகாலட்சுமி கூறியதாக புராணங்கள் சொல்கின்றன வேப்ப மரத்தை நடுவது மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும் வேப்பமரத்தை நடுவது மூலமாக பல வகையான நோய்களுக்கு தீர்வு கிடைக்கிறது மகாலட்சுமிக்கு வேப்பமரத்தின் வேப்ப மரத்தை ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் வில்வ மரம் சிவனுக்கு மட்டும் உரியதல்ல முருகப்பெருமான் லட்சுமி இப்படி அந்த வில்வத்தை நாம் எந்த கடவுளின் ரூபத்திலும் நினைத்து வழிபாடு செய்யலாம் அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது பொதுவாகவே வில்வமரத்தை வீட்டின் தென்மேற்கு பகுதியில் அல்லது வடமேற்கு பகுதியில் வைப்பது சிறப்பான ஒன்று எந்த வீட்டில் வில்வமரம் வளர்க்கப்படுகின்றது அந்த வீட்டில் ஒருபோதும் வறுமை வராது ஒருபொழுதும் அகால மரணம் நிகழாது எந்த ஒரு பெண்ணும் விதவையாக இருக்க மாட்டார்கள் தென்னை மரம் வீட்டின் அருகே தென்னை மரத்தை வளர்த்து வந்தால் திருமண தடைகள் நீங்கும் அது மட்டுமின்றி சமூகத்தில் அவர்களுக்கு நல்ல அந்தஸ்து கிடைக்கும் மனிதன் ஒருபொழுதும் ஒரு பனை மரத்தை நடவு செய்யக்கூடாது பனை மரம் வம்சத்தை அளிக்கும் அந்த வீட்டின் குழந்தைகள் ஒருபோதும் முன்னேற மாட்டார்கள் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவே எக்காரணத்தை கொண்டும் மனிதன் ஒருபொழுதும் பொழுதும் பனை மரத்தை நடவு செய்யக்கூடாது மூங்கில் மரங்களை வளர்க்க வேண்டாம் வீட்டில் பல வகையான சிக்கல்களை கொண்டு வரும் என்று கூறப்படுகின்றது இந்த மரத்தை வளர்ப்பதன் மூலமாக செல்வம் வேரோடு அளிக்கப்படும் அந்த குடும்பத்தில் வறுமை வந்து சேரும் இருந்த மரத்தின் நிழல் வீட்டிலேயே இருந்தால் அது ஒரு மரண குறியீடாகும் இருந்த மரத்தை உடனடியாக பிடுங்க வேண்டும் இப்படியாக அந்த துறவி அருத்திரனுக்கு எந்த மரங்களை வீட்டின் முன் வளர்க்க வேண்டும் எந்தெந்த மரங்களை வளர்க்க கூடாது என்பது பற்றி சொல்லிக் கொடுத்தார் மகனே இது போன்ற மரங்களை வளர்த்துவா கண்டிப்பாக உன் கஷ்டங்கள் நீங்கும் செய்தார் அதன் பிறகு என்று மறைந்து விட்டார் மற்றும் அவரது மனைவி ஆச்சரியப்படுகிறார்கள் விஷ்ணு பகவானை தங்கள் வீட்டிற்கு துறவி வடிவில் வந்திருப்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் பின்னர் ஆருதரன் தனது வீட்டுக்கு முன்பு பல நல்ல மரங்களை நடவு செய்தார் விஷ்ணு பகவானின் அவர்களுடைய வறுமை ஒழிந்து போலவே நல்ல முன்னேற்றத்தை அடைந்தார்கள் இவ்வாறாக கோமாதா ஆதிராவிடம் ஆதிராவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் நன்றி நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க இதுபோல பல ஆன்மீக தகவல்களுக்கு சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்றும் உங்களுடன் நான் நிலா